ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து Villivakkam மூர்த்தி மார்க்கெட்டிங்கில் இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெரிட் பார்த்துருப்போம், அம்பர்லா மிஷினு, அப்புறம் வந்து ஒர்க்மேட் பார்த்துருப்போம். ஆனால் வந்து சிங்கரில் இப்போ அப்டேட் ஆன நியூ மாடலு இது பார்த்தீங்கன்னா கிரே இருக்குது, சில்வர் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் ஹெட்டில் இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள கீர்ஸ் எல்லாமே சேம் டு சேம். உங்களுக்காக சிங்கர் நிறைய பேர் கேட்பாங்க. சிங்கர் மெரிட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்ட் தான். இது மிஷின் கண்டுபிடிச்சவங்க பார்த்தீங்கன்னா ஹைடெக் சிங்கர், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா லெசனில் இருக்குது. மோர் தென் மிஷின்ஸ் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. பேசிக்லேருந்து பேசிக்லேருந்து பெரிய மிஷின் வந்து பவர் மிஷின் இருக்குது. Double nine double zero Y வந்திருக்கு, நியூ மாடலாக வந்திருக்கு. இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சின்ன மிஷின் பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட் டேக்கப் லிவர், பெரிய மிஷினில் ஃப்ரண்ட் டேக்கப் லிவர். இது பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து டேக்கப் லிவர் எப்பவுமே வந்து ஃப்ரண்ட்டில் வரும் சின்ன மிஷினில். இது வந்து லிங்க் செட் சொல்லுவாங்க. இந்த மிஷின் மாடலே லிங்க் செட்டு. நம்ம எவ்வளோ வேகமாக தைச்சாலும் இந்த மிஷின் வந்து நல்லா கொஞ்சம் தாங்கும். பாடி வந்து நல்லா ஸ்கொயராக இருக்கும், சின்னது எஸ்வி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்மேட்டு கிரே ஹெட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு வருஷம் வாரண்ட்டி, இதுக்கு வந்து ஒரு வருஷம் வாரண்ட்டி. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கீ டைப்னால ஸ்மூத்னஸ் அதிகமாக இருக்கும், சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா மோட்ரு மாட்டிக்கலாம், பெரிய மோட்ரு மாட்டிக்கலாம். அது இல்லாமல் பெடலும் பண்ணிக்கலாம், டூ இன் ஒன் சிஸ்டமு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்டலில் வந்து ஷீட் மெட்டல் இருக்குது, கேஸ்டிங் மெட்டல் ரெண்டும் இருக்குது. இதில் இதை பாருங்கள், இதில் காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து டேபிள், இதுக்கு வந்து ஃபோல்டிங் டேபிள் வரும், இந்த மாதிரி டேபிள் வரும். அதே மாதிரி ஒர்க்மேட்டுக்கு பெரிய டேபிள், லாங் டேபிள் வரும். இந்த இடத்துல இடம் படுத்தனால நம்ம எல்லாமே மிஷின் ஒரே இடத்துல வச்சு உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறோம். த்ரெட்டிங் ஆயில் போடுறதுனா ரொம்ப மெயின். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இங்கே போடணும், இங்கே ஒரு டாட் போடணும், இங்கே போடணும், அதுக்கப்புறம் இந்த கேப் தூக்கி போடணும், இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துலலாம் போடணும். மிஷின் வந்து சர்வீசிங் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ரொமோட் பண்ணி நல்லாயிருக்கும். ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து double nine double zero industrial மிஷினுக்கெல்லாம் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் மிஷின்லாம் வந்து நாங்கள் டேரெக்டாக உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நேராக கடைக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மிஷினை வந்து ஃப்ரீயாக இங்கே நம்ம கடையில் சர்வீஸ் பண்ணிக்கலாம். Villivakkam மூர்த்தி மார்க்கெட்டிங் நியர்பை பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்கு கீழே இருக்குது. இது வந்து ஓன் பில்டிங் நம்மளது. நிறைய மிஷின்ஸ் இருக்குது, ஸ்பேர்ஸ் நிறைய இருக்குது, கண்டிப்பாக வாங்க காய்ஸ். இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா Villivakkam மூர்த்தி மார்க்கெட்டிங்கில் ஃபேஷன் மேக்கர்ஸ் டோட்டலாகவே இருக்கு. இருக்கிறது எல்லாமே ஃபேஷன் மேக்கர்ஸ். நம்மக்கிட்ட இருக்கிற பிராண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கர் இருக்குது, உஷா இருக்குது, அதுக்கப்புறம் பிரதர். இது மூணு ஹையர் மாடலில் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது வருஷமாக நாங்கள் இந்த ப்ராடக்ட் பண்ணின்னு இருக்கிறோம் சிங்கரில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷன் மேக்கர் வாங்குறவங்களுக்கு இந்த ஸ்விங் கிட்டு வந்து ஃப்ரீயாக தராங்க, சிசர்ஸ் எல்லாமே கிட்டு ஃப்ரீயாக தராங்க. நிறைய மாடல்ஸ் இருக்குது. M double three zero five இருக்குது, M three five zero five model இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரில்லியன்ஸ்க்கு அடுத்த அடுத்ததாக வந்து ஹையர் மாடலு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பது டிசைன் கிட்ட இருக்குது. இதில் வந்து C five C five six zero five model. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள சின்ன சின்ன மோட்டார், சர்வ மோட்டார்ஸ் இருக்கும். எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக். இது எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் டச்சில் உங்களுக்கு வந்து இது ஆப்ரேட் ஆகிற மாதிரி இந்த மிஷின்ஸ் எல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் காட்டுற பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டு என்னென்ன கிட்டு வர்றது மட்டும் பாருங்கள். சிங்கரில் நிறைய கிட்டு வரும் அதில். அதே மாதிரி ஸ்விங் கிட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்க, சிசர்ஸு, பட்டனு, இன்ஸ்டெப்ஸு, ஊசி கூட தராங்க. சிங்கரோட ஊசி தராங்க, ஊக்கு தராங்க. கிட்டத்தட்ட த்ரெட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா எயிட்டீனா சார், எயிட்டீன் எயிட்டீன் த்ரெட் தராங்க. அதுவும் குவாலிட்டியான த்ரெட் தராங்க. ஓகே, இது மாதிரி வந்து நம்மகிட்ட நிறைய அவைலபிள்ஸ் இருக்குது. அது இல்லாமல் உஷாவில் பார்த்தீங்கன்னா இது நூறு வருஷம் மிஷின், அதாவது ஹண்ட்ரட் இயர்ஸ், இது ஒன் எயிட்டி இயர்ஸ், இது நூறு வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது இந்த ரெண்டு பிராண்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஸ்விங் கிட்டு இருக்குது. இந்த மாடல்ஸ்க்கு எல்லாமே ஸ்விங் கிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஸ்டிச் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஸ்டிச்சஸ் இருக்குது, ஃபிஃப்டி செவன் ஸ்டிச்சஸ் இருக்குது. இது எல்லாமே டாப் லோடர் இல்லை, இது எல்லாமே பாபின் கேஸ் டைப்பு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டு காட்டுற இல்லைங்க காய்ஸ், நம்ம Villivakkam த்தில் தான் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் டேபிள் சொல்லுவாங்க இல்லையா, இப்போது உஷா ஒண்டர் ஸ்டிச் ப்ளஸ் இந்த மாதிரி மாடலுக்கெல்லாம் வந்து எக்ஸ்டென்ஷன் டேபிளும் செல் பண்ணுறாங்க. அது தனி ப்ரைஸ் வரும், மிஷின் தனி ப்ரைஸ் வரும், இது தனி ப்ரைஸ் வரும். ஆனால் இதுக்கு வந்து kit free, sewing kit free தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது, இதில் எம்ப்ராய்டிங்லாம் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குது. இது என்ன மாடல், அல்லூர் டீலக்ஸ்னு ஒரு மாடல் இருக்குது. இதில் எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே பாபின் கேஸ் டைப். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாபின் கேஸ் இன்ஸ்டால் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேவி மார்வல், மார்வல்னு ஒரு மாடல், இது ஒரு மாடல் இருக்குது. இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே டேபிள் டாப்ஸ். இது எல்லாமே டேபிள் டாப்ஸ். இண்டஸ்ட்ரியல் மிஷின் வேணும்னா அது இருக்கு பாருங்கள். இது வந்து S two, Usha S two சொல்லுவாங்க இந்த மாடல். இண்டஸ்ட்ரியலு ஃபுல்லாகவே ஸ்கொயர் பாடியாக வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து three years warranty, board P C B எல்லாத்துக்கும் வந்து மூணு வருஷம் வாரண்டி தராங்க. பாபின் வைண்டர் டாப்பில் இருக்குது. இதுக்கு பாபின் வைண்டர் டாப்பில். அப்புறம் ஆயில் போட்டுட்டிங்கன்னா போதும், ஜீரோ மெயின்டெனன்ஸ். நம்ம பாட்டுக்கு இதை தைச்சிட்டே இருக்கலாம். எட்டு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் தைச்சாலும் இந்த மிஷின் ஒன்றும் ஆக போகிறதில்ல, மெயின்டெனன்ஸ் ஜீரோ. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் சிங்கர் பார்த்தீங்கன்னா சிங்கரும் இருக்குது. இதுவும் மூணு வருஷம் வாரண்டி. இந்த ரெண்டு பிராண்டு மட்டும்தான் வாரண்டி அதிகமாக தராங்க. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வருஷம் வாரண்டி தராங்க. மோட்டார், பிசிபி எல்லாத்துக்குமே. அதாவது சர்வீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வாரண்டி, மோட்டார், பிசிபி இதுக்கு எல்லாமே வந்து மூணு வருஷம் வாரண்டி தராங்க. அகைன் வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரேஷனு ரெண்டு மிஷினும் சுத்தமாக இருக்கா, ஜீரோ வைப்ரேஷனு. ஆயில் வந்து அரை லிட்டர் உள்ளே ஊற்றிட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சர்க்குலேஷன் ஆகிட்டே இருக்கும். ஜீரோ மெயின்டெனன்ஸ். இதை பற்றியும் போட்டிருக்கிறேன். இப்போ டபுள் நைன் டபுள் ஜீரோ இருக்குது, double nine double zero H இருக்குது, double nine double zero Y இருக்குது. அதே ஹண்ட்ரட் ட்ரிம்மரும் இருக்குது. டீன்னு ஒரு மாடல் இருக்குல்லையே, அதுலேயும் இருக்குது. நிறைய மாடல் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.